ஒவ்வொரும் நீங்கள், அதாவது என்ன போல வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட இதை நீங்கள் கற்றுக்கொண்டால், அவருக்கு வயது 85. 85 வயசுல நீங்க பாருங்க, கிராமத்துல எப்படி இருப்பாங்க, எழுந்துக்கவே முடியாது. 60 வயசான ஒரு கொம்பு கொம்பு, ஒரு என்ன பாரு, ஒரு அப்படியே ஒரு இதுவாக ஒரு சோர்வா அப்படி. 85 வயதுல ஆக்கப்பூர்வமாக எங்க வீட்டுல வந்து ஊர்ல நான் போனேன்னு வச்சுக்கேன், ஒரு 60 65 வயசு ஆயிடுச்சுன்னா இந்த காதாண்ட போய் நான் வந்துடுறேன் என்றெல்லாம் நான் கேட்பேன். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், இத்தனை பேருடைய அறிவுத்திறனை திறந்து வைத்து வார்த்தைகளிலே நம்முடைய சித்தர் சித்தாங்க பேசி நம்ம எல்லாம் இன்றைக்கு இங்கே வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகவும் சிறப்பு. அதுக்கு அடுத்தது அங்க உட்கார்ந்திருந்தாரு அவருடைய மகன், 61 வயசு. நான் அவரை ஒரு 40 வயது இளைஞனாக நான் பார்க்கின்றேன். அவர்கிட்ட சொன்ன உங்களுக்கு ஒரு 40 இருக்குமான்னு. எனக்குள்ள ஒரு பெரிய இது, நான் பெரிய ரொம்ப வயசானவன், 62. அவர் ஒன்று சொன்னார், 61. ஆனா என்னோட பெருசுராது, ஆனா பார்த்தா பெருசா தெரியும், சிரித்தா தெரியுது. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இவர் அக்குபஞ்சர் என்று சொன்னால் அவர் வர்மக்கலையிலே, அதான் இந்தியன் படம் வந்த உடனே நமக்கு எல்லாம் தெரியும், வர்மக்கலை எல்லாம் என்று சொல்லி அவர் இடத்துல மிக சுருக்கமாக குறிப்பிட்டார்கள். எங்களுடைய ஐயா அவர்கள் சித்தர், அவர் இப்போது 85, இன்னும் 7 ஆண்டுகளிலே அவர் வந்து ஜீவ சமாதி அடைவதாக நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜீவ சமாதி அடைய போறார். எல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக நாம் காண கிடைக்காத ஒரு அரும்பெரும் சித்தரை நாம் பார்த்திருக்கின்றோம். திருவண்ணாமலையிலே இடம் பார்த்திருக்கிறாரு. ஐயா உண்மைதானே? என்ன, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து தன்னுடைய மகனை வர்ம கலை கொண்டு அவருடைய வயது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வந்து விரல மட்டும்தான் பார்த்து இதுல வந்து சில குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அவருடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா வர்மக்கலை உடலிலே இருக்கின்ற பாகங்களிலே, அது ஈரலா இருந்தாலும் சரி, நுரையீரலாக இருந்தாலும் சரி, கிட்னியா இருந்தாலும் சரி, என்னை போன்ற கணையம் சுரக்காத, எனக்கு சுகர்னு சொன்ன கணையம் சுரக்கல, அதையும் அந்த கணையத்தையும் அதாவது சில செயல்படுத்துவதற்கு அந்த கலையை கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிக பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னை விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன் நீண்ட நேரம். மணி 4 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, 7 மணி ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு முறை இங்கு வருகின்ற அனைவருக்கும் நான் நன்றி கூறி உங்கள் சார்பாக அவருக்கு என்னுடைய நன்றியினை செய்யப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.